பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு துவங்குகின்றேன். நண்பா சகோதரர்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த பதிவு glory to jesus christ அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு மறுப்பாக வெளியிடப்படுகிறது. இவருடைய இந்த கிறிஸ்தவ நண்பருடைய வேலை என்னாண்டா, இஸ்லாத்தை தன்னால் இயன்ற அளவுக்கு கொச்சப்படுத்துறதும் இழிவுபடுத்துறதையும் தன்னுடைய முழு நேர பணியாக வச்சுருக்கிறாரு. அவருக்கு தகுந்த அளவுக்கு அவர் வீடியோ இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தினா பதிலடி அல்லாவுடைய நல்லவர்களை கொண்டு மறுப்பும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய துவாக்கள் நம்ம இணைச்சிக்கோங்க. அதாவது ஐஎஃப்டி குரான்லேருந்து சில விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அதாவது தியாக திருநாள் இது பர்க், அதாவது பெருநாள் அன்னைக்கு ஆடு குர்பானி கொடுக்குறாங்க இஸ்லாம் முஸ்லீம்களாகிய நாம் கொடுக்குறோம். அதை பற்றி விமர்சிச்சிருக்கிறாரு. இதில் விமர்சிக்க என்ன இருக்குன்னு தெரியலை. விச விமர்சிச்சிருக்காரு. அவருக்கு அவருக்கு தகுந்த பாடல அவருக்கு புரிகிற பாஷையில் பதில் சொல்ல வேண்டிய கட்டாய கட்டாய நிலை நமக்கு இருக்குது. ஏன்னா ஒன்றும் இல்லாத மார்க்கத்தை ஜீரோ அச அசத்தியத்தில் இருக்கக்கூடிய அவர் இவ்வளோ தூரம் பேசும்போது சத்தியத்திற்கு நாம அவசியம் பேசித்தானே ஆகணும். இறைவனுக்கு எதுக்கு பலி, இறைவனுக்கு எதுக்கு ஆட்டை பலி கொடுக்கணும், ஆட்டை மட்டும்தான் பலி கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சகோதரர் கேட்டிருந்தார். அது ஐஎஃப்டி குரான்லேருந்து எடுத்து பேசினா அதுலேருந்து வசன விளக்கங்களை பார்ப்போம். குரானுடைய நோக்கம் என்ன, குரானுடைய வ அதாவது மன்னிக்கணும், குர்பானுடைய நோக்கம் என்ன, அவருடைய வரலாறு என்ன, அதெல்லாம் தா என்ன பேச வேண்டியது இருக்குது. மேலும் அதுக்கு காப்பி பேஸ்ட் அப்படின்லாம் சொன்னார். அதுக்குரிய விளக்கங்களையும் பிறகு கொடுப்போம். முதல்ல கர்த்தராகிய க கருதப்படுகிற இயேசு மக்களுடைய பாவத்துக்காக உயிரை திறந்தார்னு சொன்னாங்க. அது இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்க மேலும் அவரும் பலி கேட்டிருக்காரு. அதை பற்றி நாம் பார்க்க வேண்டிய க கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இதோ பைபிள்ல இருந்து அதுக்குரிய விளக்கங்களை பார்ப்போம். அதை பைபிளில் வந்து நம்ம ஸ்க்ரோலிங்காக போடாமல் இருந்தாலும் வேதத்துலேருந்து அவங்களுடைய வேதமாக கருதப்படக்கூடிய இந்த புஸ்தகத்துலேருந்து எடுத்து காமிக்கிறது நமக்கு சிறப்பாக படும். இதோ நமக்கு நம்மோடு இணைந்திருங்க சகோதரர்களே. எண்ணாகமம் எண்ணாகமத்தில் இருக்குது. ஏன்னா கர்த்தர் வந்து ஆட்டுக்குட்டியை பலி கேட்டது. இவங்க முதல்ல வந்து இஸ்லாத்தை விமர்சிக்கும் போது விமர்சிக்கக்கூடிய தகுதி நமக்கு இருக்காங்கிறது முதல்ல தெரியணும். தான் தள்ள தானே மண்ண தான் வாயில் தானே மண்ணாவாரி போட்டுக்கிற மாதிரி இஸ்லாத்தை பற்றி விமர்சிச்சுட்டு தனக்கு தானே அசிங்கத்தை தேடிக்கிறாங்க. எவ்வளோ தூரம் பட்டாலும் இவங்களுக்கு வந்து அறிவு வரப்போகிறதில்ல. காரணம், இவங்களுக்கு தான் மதத்துடைய சிறப்பை பற்றி பேசி தான் மதத்தை சிறப்பிக்க வக்கில்லாதவங்க. சிந்து ம சிந்து சகோதரர் கூட இஸ்லாத்தை விமர்சிக்க மாட்டாங்க. தங்களுடைய புராண கதைகளை பற்றி பேசி தங்களுடைய மதத்தை வளர்க்குறாங்க. ஆனால் கிறிஸ்தவர்களால் அது இயலாது. ஆ சரி சகோதரர்களே, நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். எண்ணாகமம் இருபத்தெட்டாவது அதிகாரம் ஒன்றுலேருந்து ஒன்பதாவது பத்தாவது சேர்த்துக்குவோம். ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பலி கேட்கிறார் பாருங்க, மக்களுக்காக உயிரை கொடுத்தவரான். கர்த்தர் மோசேயை நோக்கி, எனக்கு சுகந்த வாசனையாக தகன பலிகளும் அடுத்த காணிக்கையை அப்பத்தையும் குறித்த காலத்தில் எனக்கு செலுத்தும்படிக்கு கவனமாக இருக்க கடவீர்கள் என்று நீ இஸ்ரவேலுக்கு புத் இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிடு.
மேலும் நீ அவர்களை நோக்கி, கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய தகன பலி என்னவென்றால், நித்திய சர்வாங்க பலியாக நாடோறும் ஒரு வயதான பழுதை இரண்டு ஆட்டுக்குட்டி பலியிட வேண்டும். அதாவது இப்ராஹிம் நபி இஸ்மாயிலை பலி கொடு பதிலுக்கு ஆட்டுக்குட்டி அல்லாஹ் இறக்கி பலியாக கொடுத்தான். அதாவது விடுவிச்சதுண்டா அல்லாஹ் விடுவிச்சானா? அல்லாஹ் யார்கிட்ட விடுவிச்சாரு? அல்லாஹ்வை விட பெரிய கடவுள் இருக்கானா? இல்லை, நிச்சயமா இல்லை. அவனுக்கு நிகராக யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் குல்ஹு அல்லாஹ் அஹத் சூறாவில் சொல்கிறான். அதை வந்த அது சகோதரருக்கு புரிஞ்சு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே அறிந்து கொண்டே சரியான தவறான கலக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அவர். அதனால் வந்து அவர் இதுங்க போகிறதில்ல. சென்ற வருடம் இதே மாதிரி நோன்பினால் விபத்துகளான்னு பேசியிருந்தார், அதுக்கு பதிலடி கொடுத்துருந்தோம். இந்த வருஷம் நான் ரமலானை பேசல, பக்ரீத்தை பேசியிருக்கிறார் இன்ஷா அல்லாஹ். இது இப்படியே அவர் போகக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் பதிலடி கொடுப்போம். சரி, ஓகே, பாயிண்ட்டுக்கு வர சகோதரர்களே. காலையில் ஒரு ஆட்டுக்குட்டியும் மாலையில் ஒரு ஆட்டுக்குட்டியும் பலி கொ பலியிட்டு போஜன பலியாக ஒரு மர மரக்க யார் மரக்காலிலே பத்தில் ஒரு பங்கானதும் இடித்து பிழிந்து காற்று காற்றபடி நெல்லி எண்ணெயிலே பிசைந்து மெல்லிய மாவையும் செலுத்த கடவீர்கள். எதுக்கு கடவுளுக்கு எதுக்கு ரொட்டி? கடவுளுக்கு எதுக்குங்க ரொட்டி? ஆட்டுக்குட்டி டெய்லி ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி எதுக்கு பலி கொடுக்கணும்? என்ன தேவை இருக்குது? என்ன தேவை இருக்குது? அதை சொல்லுங்க முதல்ல. இது சினாய் மலையிலே கட்டளையிடப்பட்ட நித்திய சர்வாங்க தகன பலி. இது கர்த்தருக்கு சுகந்த வாசனைக்காக தகன பலி. கர்த்தர் வந்து என்ன ரத்தத்தை சுவாசிக்கிறாராம், சுகந்த வாசனைக்காகவாம். நித்திய சர்வாங்க பலி. சரி, நீங்கள் நித்திய சர்வாங்க பலி கொடுக்கலாம், நாங்கள் குர்பான் தியாகம் கொடுக்கக்கூடாதா? ஏன்? கார்படி திராட்சை திராட்சை ரசமும் ஒரு ஆட்டுக்குட்டி அடுத்து பானபலி பரிசுத்த ஸ்தலத்திலே பரிசு பரிசு பரிசுத்த ஸ்தலத்திலே கர்த்தருக்கு அந்த ரசம் ரசம் மானபலியாக வார்க்கப்பட கடவது வார்க்கப்பட கடவது. பாருங்க, உலகில் காலையில் போஜன பலிக்கும் அதன் பான பலிக்கும் ஒப்பாக மாலையில் மற்ற ஆட்டுக்குட்டியையும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியாக செலுத்த. சுகந்த வாசனையா ஆட்டுக்குட்டி ரத்தம் இதெல்லாம் சுகந்த வாசனை அடிக்குதான். ஓய்வு நாளிலோ போஜன பலிக்காக ஒரு வயதான பழுதற்ற ஆட்டுக்குட்டிகளையும் பத்தில் இரண்டு பங்கானதும் எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லிய மாவையும் அதன் பான பலி செலுத்த கடவீர்கள். அடுத்ததை பாருங்களேன். நித்தமும் செலுத்தும் சர்வாங்க தகன பலியும் அதன் பான பலியும் அன்றி ஒவ்வொரு ஓய்வு நாளிலும் இந்த சர்வாங்க தகன பலியும் செலுத்தப்பட வேண்டும். டெய்லி செலுத்தணுமா? எங்கே எதில் வந்திருக்குன்னு பாருங்கள் சொல்கிறேன். எண்ணாகமம் இருபத்தெட்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒம்பது வரையும், பிறகு பத்தையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம் பாருங்கள். அதுக்கப்புறம் வருது எல்லாம் போஜன பலின்னு நிறைய வருது, போதும்னு நினைக்கிறேன். ஒன்றுலேருந்து பத்து வரையுமே நீங்கள் போஜன பலி செலுத்தலாம். நாங்கள் வர்ற வர்ற இறைவனுக்கு இறைவனுக்காக நாங்கள் வந்து குர்பான் கொடுக்கக்கூடாது. அதோட நோக்கம் என்னங்கிறதே பிறகு பார்ப்போம். அதை நானே சொன்னால் எப்படி திருக்குர்ஆன் என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் சகோதரர்கள் கிறிஸ்தவ சகோதரர்கள் புரிஞ்சுக்கணும்ல.
அதுக்காக முதல்ல வந்து குரானை எடுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஐஎஃப்டி குரானை எடுக்கிற அந்த ஒர்க்கு நான் பைபிளை நகர்த்தி பைபிளை மூடி வச்சாச்சு, முடிஞ்சுதா? அடுத்ததாக ஐஎஃப்டி குரான், இஸ்லா அதாவது இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட், இதுலேயும் தான் எடுத்து பேசுகிறார் சகோதரர். அந்த குரான் அல்லாவுடைய பேரருளாலும் பெருங்கருணையாக நம்மகிட்ட இருக்கிறதுனால எடுத்து நாம் பேசுகிறோம். அல் குரான் பக்கம் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டில் எடுப்போம். பக்கங்கள் புரட்டப்படுது. மேலும் மேலும் இந்த குரானை வந்து காப்பி பேஸ்ட் எழுதி அடிச்சிருக்காங்க. அப்படி என்ன தேவை இருக்குங்கிறத சொல்லுங்கள். அந்த நாளில் மதினா நகரத்தில் கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க. நபி அவர்கள் காப்பி பேஸ்ட் அடிச்சிருந்தா அது அன்னைக்கே அவங்களுக்கு அம்பலமாயிருக்கும். அதே நேரம் இவங்க ஹிஜ்ரத் செஞ்சு போனது எத்தியோப்பியா, அங்கே கிறிஸ்தவ அரசர் நீக்கஸ் இருந்தார். அவர் முன்னாடி திருக்குரானை ஓதி காட்டுறாங்க. அவர் என்ன செஞ்சிருப்பார்? காப்பி பேஸ்ட்டாக இருந்தால் கொண்டு இருக்க மாட்டாரா? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. சரி, அவ்வளோ தூரம் பேசுகிறாங்களே, ஃபாரோ மன்னன் கடலில் முழுகடிக்கப்பட்டான் இல்லைங்களா? முழுகடிக்கப்பட்டாங்கிற வரையும் இருக்குது. ஆனால் அவன் உடல் பாதுகாப்பு பாதுகாக்கப்பட திருக்குறானில் தானே இருக்குது. இது காப்பி பேஸ்ட்டா? காப்பி பேஸ்ட்டா? நீங்கள் என்ன செய்றீங்க? வைப்பாட்டி வச்சுருந்தா அதை வச்சுருக்கான், த குளிக்கும் போது எட்டி பார்த்தான் அப்படின்னு தாவீதை கேவலப்படுத்திங்க. நாங்கள் அப்படி செய்கிறோமா? நாங்கள் அப்படி செய்கிறோமான்னு சொல்லுங்கள். நீங்கள் க நீங்கள் தீர்க்கதரிசியை இழிவுபடுத்துறீங்க, கேவலப்படுத்துறீங்க. நாங்கள் அவங்க உண்மையான பண்புகளையும் சிறப்பான விஷயங்களையும் சொல்லு சொல்கிறோம். இதனால காப்பி பேஸ்ட் திருக்குரான் கிடையாது. நீங்கள் இது சம்மந்தமாக மேன்மேலும் நீங்கள் வீடியோ போட போட நாங்கள் காப்பி பேஸ்ட் இல்லைங்கிறது நிரூபிக்க காத்துட்ருக்கோம். சரி, திருக்குரான் அதாவது நோக்கம் என்னங்கிறத பார்ப்போம். இதோ அல் ஹஜ் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் வசனம் முப்பத்தாறு முப்பத்தி ஏழில் சகோதரர்களை பாருங்கள். மேலும் பலியிடப்படும் ஒட்டகங்களை உங்களுக்காக அல்லாஹ்வின் புனித சின்னங்கள் ஒன்றாக நாம் ஆக்கியுள்ளோம். அவற்றில் உங்களுக்கு பெரும் நன்மை இருக்கிறது. எனவே நிற்க வைத்து அவற்றின் மீது அல்லாஹ்வின் பெயரை உச்சரியுங்கள். குர்பானி கொடுத்த பின் அவற்றின் விலாப்புறங்கள் பூமியில் சாய்ந்து விட்டால் அவற்றிலிருந்து நீங்களும் புசிங்க. இருப்பதை கொண்டு திருப்தி அடைபவர்களுக்கும் மற்றும் தங்களுடைய தேவையை வெளிப்ப வெளிப்படுத்துகின்றவர்களுக்கு புசிக்க கொடுங்க. ஏழைகளுக்கு கொடுக்கணும். நீங்கள் கொண்டாடுறீங்க கிறிஸ்மஸ்ஸு, எந்த தேவைக்காக ஏழைகளை வந்து மனசில் வச்சு இந்த எந்த தேவைகள் செய்கிறீங்க? ஈஸ்டரா, புனித வெள்ளியா? ஏழைகளுக்காக நீங்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகைகளால் என்ன பலன்கிறத கிறிஸ்தவர்கள் சொல்லணும். இவ்வாறே பிராணிகளை நாம் உங்களுக்கு வசப்படுத்தி தந்துள்ளோம். நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு அவற்றின் இறைச்சியும் இரத்தமும் அல்லாஹ்வை போய் சேருவதில்லை. புரியுதா? அல்லாஹ்வுக்கு பலி தேவையில்லை. அவற்றின் இறைச்சியும் இரத்தமும் அல்லாஹ்விடம் போய் சேருவதில்லை. அதை நல்லா புரிஞ்சு, அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. அல்லாஹ் என்ன? இயேசு அல்ல, இயேசுக்கு தான் சாப்பாடு தேவை. சாதாரண மனிதர் இயேசுங்கிறவர் கர்த்தராக கருதிக்கிறீங்க, அவ்வளோதான். அவர் இறைவன் இல்லை, அது நல்லாவே தெரியும். அவருக்கு மேலே ஒரு இறைவன் இருக்கான்.
அந்த இறைவன் அல்லாஹ் என்ற பல சொல்லப்படக்கூடிய கூற அழைக்கப்படக்கூடிய ஓரின் ஆயினும் அது உங்களுக்கு புரியாது. ஆயினும் உங்களின் இரையச்சம் அவனிடம் போய் சேருகின்றது. இவ்வாறு அவனே அவற்றை உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான். அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டியமைக்காக நீங்கள் அவனை பெரிது பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நபியே நற்பணி புரிந்தோருக்கு நற்செய்தி சொல்வீராக. அதாவது எதுக்கு? ஏழைகளுக்காக. இந்த வருடம் குர்பானில் லாபம் கோடிகளில் வருமானம் வந்துச்சு ச ஏழைகளுக்கு. அந்த வருமானம் தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுற்றுது. ஜிஎஸ்டி கிடையாது, எதுவும் கிடையாது. உங்கள் பண்டிகையில் என்ன பலன்? என்ன சாராயம் ஓடும் கிறிஸ்தவ பண்டிகையில்? வேறு எந்த பலனும் கிடையாது, தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்ததாக அந்த வரலாறு பார்ப்போம். ஆட்டுக்குட்டியை பலி கொடுத்தாங்க. ஆட்டுக்குட்டியை பலி கொடுத்தா மீட்கணுமா அப்படின்னு சொன்னதுக்காக அந்த ஐஎஃப்டி குரான்லேயே அவர் எடுத்து பேசுகிறாரு. அந்த அந்த எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது பக்கத்தில் இருக்குது. ப்ரோ இதைத்தான் அவர் சொல்கிறாரு. இங்கிலீஷில் வந்து ரேன்சம், அதாவது பலி கொடுத்து விடுவிக்கிறாங்க. ஆமாம், இறைவன் கட்டளை எப்படி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் பலி கொடுக்கணுங்கிற அல்லாஹ் அவனே விடுவிக்கிறான், அருள் புரிஞ்சு விடுவிக்கிறான். ஏன் தனக்கு பலியாக கேட்குறவன் தனக்கு தானே இப்போ விடுது விடுவிக்கிறதுல என்ன தவறு இருக்குது? இதோ இப்ராஹிம் கூறினார், நான் என்னுடைய இறைவன் பக்கம் செல்கின்றேன், அவனே எனக்கு வழிகாட்டுவான். என் இறைவா, மகனை எனக்கு நீ வழங்குவாயாக, அவர்கள் உத்தமரில் ஒருவராக இருக்க இருக்க வேண்டும். இதிலிருந்து இது வரையும் சகோதரர்களே கொண்டோங்கிற வரையும் அதுலேருந்து ப்ராக்கெட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு இந்த பிரார்த்தனையை ஏற்று ஏற்றுக்கொண்டு மகனை பற்றி நாம் அவருக்கு நற்செய்தி அறிவித்தோம். அம்மகன் அவருடன் அம்மகன் அவருடன் அம்மகன் அவருடன் அம்மகன் அவருடன் அப்பற்றி அவருக்கு அறிவித்தோம். அம்மகன் அவருடன் சேர்ந்து உழைக்கும் வயதினை அடைந்த போது இப்ராஹிம் ஒரு உழைக்கும் வயதினை அடைந்த போது இப்ராஹிம் அவர்கள், என் அருமை மகனே, நான் அவரிடம் கூறினார், என் அருமை மகன், நான் உன்னை பலியிடுவதாக கனவு கண்டேன், உனது கருத்து என்ன என்பதை சொல் என்பதை அவர் கூறினார். எனது தந்தையே, உங்களுக்கு என்ன கட்டளையிடப்படுகின்றதோ அதை செய்து விடுங்கள். அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளர்கள் ஒருவனாக காண்பீர்கள். இறுதியில் அவ்விருவரும் இறைவனுக்கு முன்னால் முழுமையாக சரணடைந்து விட்டார்கள். என்னுடைய கட்டளை, அதுக்கு கட்டுப்படுறாங்க. மேலும் இப்ராஹிம் அவர்கள் அவர்கள் மகனை முகங்குப்புற கிடத்தினார். அப்போது நாம் அவரை அழைத்து கூறினோம், இப்ராஹிமே, நீர் நீர் கனவை நனவாக்கி விட்டீர். நன்மை செய்வோருக்கு நாம் இவ்வாறே கூலி வழங்கும், நன்மை செய்வோருக்கு கூலி வழங்குவோம். அல்லாஹ் தனக்குரிய கூலி, புரியுதா? அதுக்கு மேலே இறைவன் கிடையாது. திண்ணமாக இது ஒரு தெளிவான சோதனையாக இருந்தது. மேலும் ஒரு பெரும் பலியை ஈடாக உமக்கு அக்குழந்தையை நாம் விடுவித்து கொண்டோம். பெரும் பலி என்ன? அவர் தியாகம் செய்கிறதுக்காக முன் வந்துட்டார், அதுதான் மிக பெரும் பலி. அதுக்கு ஈடாக தான் மகனையை திருப்பி கொடுத்து சொர்க்கத்திலேருந்து ஆட்டையும் கொடுக்குறான். ஆடை கொடுத்து அறுக்க சொல்கிறான். பின்ன அதை உருட்டுவாங்க இதை உருட்டுவாங்கிறார் சகோதரர் தினேஷ். நீங்கள் உருட்டுங்க, எல்லாம் தெரியும், நேரம் வரும்போது. பின்னர் தோன்றிய தலைமுறைகள் அவருடைய புகழையும் நற்பெயரையும் விட்டு வைத்தோம். சாந்தி உண்டாகும். இப்ராஹிம் நபி நன்மை புரிந்தோருக்கு புரிவோருக்கு நாம் இத்தகைய கூலியை வழங்குகின்றோம். யார் நன்மை செஞ்சாலும் சரி இத்தகைய கூலிகளை வழங்குவோம்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். திண்ணமாக நம் மீது நம்பிக்கை கொண்ட அடியார்களுள் ஒருவராக அவர் திகழ்ந்தார். மேலும் இஸ்ஸாக்கு பற்றியும் அவருக்கு நாம் நற்செய்தி அறிவித்தோம். ஐசாக் அப்படிங்கிறவர் அவர் ஒரு நபியாகவும் சான்றோர்கள் ஒருவராகவும் இருந்தார். மேலும் அவர் மீது இசாக் மேலும் அவர் இசாக் மீது அற்பாக்கியங்களை பொழிந்தோம். அவ்விருவர் வழித்தோன்றல்கள் சிலர் நன்னடத்தை கொண்டவர்களும் வேறு சிலர் தமக்கு தாமே வெளிப்படையாக கொடுமை புரிபவர்களாகவும் இரு இருக்கிறார்கள். அதான் இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதை காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது காப்பி பேஸ்ட்டா? எந்த எதுக்காக விடுவிக்கிறான்? பலியை நிறைவேற்றினா எப்படி? தான் கட்டளை நிறைவேற்றிட்டாரு. நீ கத்தியை வைக்கிற நேரத்துக்கு நான் அதை ஏற்றுக்கிட்டான் அல்லா. அல்லாஹ் நினச்சா எதுவுமே செய்யாமல் அல்லாஹ் நல்லது செய்வான். தான் நாடியது செய்யக்கூடிய ஆற்றலும் சக்தியும் உரிமையும் அவனுக்கு இருக்குது. இதில் கேட்கறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது இறைவனுக்கு. இப்போ இறைவனை கேள்வி கேட்கக்கூடிய உரிமை யாருக்கு உண்டு? நீதி தவறி நடக்கக்கூடியவனா ஏக இறைவன். அந்த வகையில் குர்பானை பற்றி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து போட்டிருந்தோம் அந்த மோ மோசேயை வந்து பலி கேட்டதை பற்றி. அதுக்குரிய விளக்கத்தை உரிய விளக்கத்தை சகோதரர்கள் தருவாங்கன்னு நம்புகிறேன். மேலும் உங்கள் மதத்துக்குரிய சிறப்புகளை கொண்டு சொல்லி உங்கள் மதத்தை வளர்க்க பாருங்கள். இஸ்லாத்தை இஸ்லாத்தை மட்டம் தட்டி நீங்கள் உங்கள் ம கிறிஸ்தவ மதத்தை வளர்க்கணும்னு நினச்சா கண்டிப்பாக தோற்று போயிடுவீங்க. ஏன்னா ஐரோப்பா நாட்டில் உள்ள சர்ச்சுகள்லாம் மசூதிகளை மாறுறது உங்களுக்கு தெரியும். அது கூட காழ்ப்புணர்ச்சி காழ்ப்புணர்ச்சியில் தான் நீங்கள் வந்து கதறீங்கிறது நமக்கு நன்றாக நன்றாகவே தெரிகிறது. புரியுதா? அதனால் சிறப்பாக அதுக்காக அல்லாஹ் உங்களுக்கு ந நேர் வழி செலுத்தட்டும். ஏன் நீங்களே பிற்காலத்தில் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரானை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ண குறை சரி குறை சொல்கிறதுக்காகவே படிக்கிறீங்க. கொஞ்சம் நுனிப்புள்ளி மேயாமல் கொஞ்சம் ஆழ்ந்து படிக்குமாறு சகோதரர் தினேஷ், சுதாகர் கண்ணன், வெங்கடேஷ் கும்பல்களுக்கும் சொல்லிக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு நல்லவர்கள் புரியட்டும். ஃபி அமானில்லா. மீண்டும் அடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். இந்த வீடியோ பார்க்குறவங்க அன்பான சகோதரர்கள் உங்களோட துவாக்களை நினைச்சுக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை கிறிஸ்தவ மிஷனுக்கு எதிராக நாம் சிறிய அளவு களமாடி பெரிய அளவு களமாட துவா செய்யுங்க நமக்கு. ஃபி அமானில்லா.